அந்த ஆயம்மா வேலை செய்கிறாங்கண்ணா.
பாத்தீங்களா தம்பி, இவங்க அம்மா பாத்திரம் கழுவுறாங்க, இன்னொருத்தவங்க பாத்ரூம் கழுவுறாங்க, இன்னொருத்தவங்க பெரிய வேலை செய்கிறாங்க. இவங்க உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்களாடா செல்லம். நீங்கள் எதுக்குடா தம்பிங்களை இந்த மாதிரி ஊரை சுற்றிக்கின்னு படிக்காமல் இருக்கிறீங்க? இந்த ஒரு மாதம் லீவ் விட்டாங்களே, உட்காந்து புக்கு எடுத்து படிங்கடா. விளையாடுறது தப்புன்னு சொல்ல தம்பி, விளையாட வேண்டிய வயசில் கரெக்டாக விளையாடுங்க, படிக்க வேண்டிய வயசில் கரெக்டாக படிங்க. இந்த வயசில் நீங்கள் படித்தாதான் உங்களுக்கு நல்லா படிப்பு ஏறும். நல்லா படிச்சிருந்தேனா நான் ஏன்டா தம்பி இந்த மாதிரி குப்பை வந்து அள்ள போகிறேன்? ஒரு டைமு உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் கொஞ்சம் நினச்சி பாருங்கடா தம்பிங்களா, நீங்கள் இந்த மாதிரிலாம் சுத்த மாட்டீங்க. இந்த வெயிலில் எவ்வட்ட வெயிலில் பெரிய வேலை செய்கிறாங்களே, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? வெந்து செத்துருவோம் போலுக்குடா, மனுஷனே செத்துருவான்டா அந்த ரோட்டில். அந்த மாரி இருக்குதுடா. என்னால் குப்பை அள்ள முடியலடா. குப்பை அள்ளத்துக்கு கூட போய் நேரில் போய் உட்காந்து பண்ணா தம்பி, எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குதா தம்பி. என்னால் அந்த வெயிலில் நிற்க முடியல. பாவம் உங்கள் அம்மாலாம் உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, நீங்கள் ஏன்டா தம்பிங்களை இப்படிலாம் வைக்கிறீங்க? இப்போ தெரியாத தம்பி கஷ்டம் நான்.